அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல் குர்ஆன், திருக்குர்ஆன் நம்மிடம் 5 கடமைகளை எதிர்பார்க்கின்றது. ஒன்று, அல் குர்ஆன் பில் ஈமான். குர்ஆனை முழுவதுமாக நம்பணும். குர்ஆனை என்ன செய்யணும்? முழுசாக நம்பணும். குர்ஆனை நம்புவதும் அல்லாவை நம்புவதும் நபிமார்களை நம்புவதும் மலக்குமார்களை நம்புவதும் ஒன்று தான். ஏன்னா குர்ஆன் தான் நல்லா, அல்லாஹ் தான் குர்ஆன். இரண்டாவது திலாவத்துல் குர்ஆன். குர்ஆன் நம்முடைய ரெண்டாவது கடமை என்ன எதிர்பார்க்கனா, அதை நம்ம என்ன செய்யணும்? ஓதிக்கிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் ஓதிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நம்முடைய நண்பனாக இந்த உலகத்திலும் நம்முடைய நண்பனாக இருக்கும். அதே போல் மறுமையிலும் நிறைய கபரிலையும் நம்மளுடைய நண்பனாக இருக்கும். மூன்றாவது ததப்பருல் குர்ஆன். குர்ஆனை சிந்திக்கணும். குர்ஆனோட ஆயத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில். அந்த ஆயத்தெல்லாம் அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை, அல்லாஹ்வுடைய அடையாளங்களை என்ன செய்யணும்? சிந்திக்கணும். இது மாதிரி மூணாவது கடமை எதிர்பார்க்குது குர்ஆன். நான்காவது கடமை அல் ஆமல் பில் குர்ஆன். குர்ஆன் ஓதணும், அதுக்கு பிறகு அமல் செய்யணும். அதன் பிறகாலம் குர்ஆன் என்ன சொல்லுதோ அது என்ன செய்யணும்? அமல் செய்யணும். குர்ஆன் நேர் வழி காட்டுது. இதை என்ன செய்யணும்? எல்லாம் இதை பிரகாரம் நம்ம அமல் செய்தால் யார் குர்ஆனை கட்டிப்பிடித்துக் கொள்கிறாரோ அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் அல் குர்ஆன் கட்டிப்பிடித்துக் கொள்ளும். அவரை இந்த உலகத்திலையும் காப்பாற்றும், நாளைக்கு மறுமையிலும் காப்பாற்றும் அந்த குர்ஆன். ஐந்தாவது தப்லீகுல் குர்ஆன். இந்த குர்ஆனுடைய வசனங்களை, குர்ஆனில் பதிந்திருக்கின்ற மறைந்திருக்கின்ற பொக்கிஷங்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லணும். என்னது? ஒன்று, குர்ஆன் நம்மள்ட்ட எதிர்பார்க்குறது 5. அல் ஈமான் பில் குர்ஆன், குர்ஆனை நம்புவது, திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது, ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திப்பது, அல் அமல் பில் குர்ஆன், குர்ஆனின் மீது அமல் செய்வது, ஐந்தாவது தப்லீகுல் குர்ஆன், குர்ஆனை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வது.